அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் எட்டாம் வகுப்பு தமிழ் இயல் 2லிருந்து ஒரு 30 கேள்வி மற்றும் பதில்கள் பார்க்கலாம். முதல் கேள்வி, சுகுவாமிஷ் பழங்குடியினர் எதை தாயாக கருதுகிறார்கள்? சுகுவாமிஷ் பழங்குடியினர் எதை தாயாக கருதுகிறார்கள்? ஆன்சர் ஆப்ஷன் பி பூமி. சுகுவாமிஷ் பழங்குடியினர் பார்த்தீங்கன்னா பூமியை தாயாகவும் வானத்தை தந்தையாகவும் கருதுறாங்க. இரண்டாவது கேள்வி, எந்த நாள் உலக இயற்கை வள பாதுகாப்பு நாளாக கடைபிடிக்கப்படுகிறது? எந்த நாள் உலக இயற்கை வள பாதுகாப்பு நாளாக கடைபிடிக்கப்படுகிறது? ஆன்சர் ஆப்ஷன் சி ஜூலை 28. அக்டோபர் 5 உலக இயற்கை சீரழிவு தடுப்பு நாள். அக்டோபர் 6 உலக வனவிலங்கு நாள். பிப்ரவரி 28 தேசிய அறிவியல் தினம். மூன்றாவது கேள்வி, பொருள், இடம், காலம், சினை, குணம், தொழில் ஆகியவற்றுள் ஒன்றனை அடிப்படையாக கொண்டு காலத்தை வெளிப்படையாக காட்டாது செய்பவரை மட்டும் வெளிப்படையாக காட்டும் வினைமுற்று டேஸ் எனப்படும். பொருள், இடம், காலம், சினை, குணம், தொழில் ஆகியவற்றுள் ஒன்றனை அடிப்படையாக கொண்டு காலத்தை வெளிப்படையாக காட்டாது செய்பவரை மட்டும் வெளிப்படையாக காட்டும் வினைமுற்று டேஸ் எனப்படும். ஆன்சர் ஆப்ஷன் பி குறிப்பு வினைமுற்று. தெரிநிலை வினைமுற்று என்பது செய்பவர், கருவி, நிலம், செயல், காலம், செய்பொருள் என்ற ஆறையும் வெளிப்படையாக காட்டும். நான்காவது கேள்வி, தொடர்கள் பொருள் அடிப்படையில் டேஸ் வகைப்படும். தொடர்கள் பொருள் அடிப்படையில் டேஸ் வகைப்படும். ஆன்சர் ஆப்ஷன் சி 4. தொடர்கள் பார்த்தீங்கன்னா பொருள் அடிப்படையில் செய்தி தொடர், வினா தொடர், விளைவு தொடர், உணர்ச்சி தொடர் என்று 4 வகைப்படும். ஐந்தாவது கேள்வி, செத்திறந்த என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது. செத்திறந்த என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது. ஆன்சர் ஆப்ஷன் சி செத்து கூட்டல் இறந்த. ஆறாவது கேள்வி, தமிழகத்தின் வேர்ட்ஸ்வர்த் என புகழப்படுபவர் யார்? தமிழகத்தின் வேர்ட்ஸ்வர்த் என புகழப்படுபவர் யார்? Answer option B Vanidasan. வாணிதாசனுக்கு கவிஞர் ஏறு, பாவலர் மணி என்ற சிறப்பு பெயரும் இருக்கு. ஏழாவது கேள்வி, பஞ்சகும்மிகள் என்ற நூலை தொகுத்தவர் யார்? பஞ்சகும்மிகள் என்ற நூலை தொகுத்தவர் யார்? ஆன்சர் ஆப்ஷன் டி சே ராசு. எட்டாவது கேள்வி, தமிழக பழங்குடிகள் என்ற நூலை இயற்றியவர் யார்? தமிழக பழங்குடிகள் என்ற நூலை இயற்றியவர் யார்? Answer option A Bhaktavatsala Bharathi. ஒன்பதாவது கேள்வி, செஞ்சொல் மாதர் வல்லைப்பாட்டின் சீருக்கு ஏற்ப முழவை மீட்டும் என்ற பாடல் வரிகளின் ஆசிரியர் யார்? செஞ்சொல் மாதர் வல்லைப்பாட்டின் சீருக்கு ஏற்ப முழவை மீட்டும் என்ற பாடல் வரிகளின் ஆசிரியர் யார்? Answer option B Vanidasan. இந்த பாடல் வரிகள் வாணிதாசனினுடைய தொடுவானம் என்ற நூலில் இடம்பெற்றிருக்கும். செஞ்சொல் என்ற சொல்லின் பொருள் திருந்திய சொல், வல்லைப்பாட்டு என்ற சொல்லின் பொருள் நெல் குத்தும் போது பாடும் பாடல், முழவு என்ற சொல்லின் பொருள் இசைக்கருவி.
10வது கேள்வி, வாணிதாசனுக்கு செவாலியர் விருது வழங்கிய அரசு எது? வாணிதாசனுக்கு செவாலியர் விருது வழங்கிய அரசு எது? Answer option C France. 11வது கேள்வி, கோணக்காத்து பாடலில் அழிவில்லாத எந்த ஊரில் பருத்தி செடிகள் எல்லாம் சிதைவடைந்தன? கோணக்காத்து பாடலில் அழிவில்லாத எந்த ஊரில் பருத்தி செடிகள் எல்லாம் சிதைவடைந்தன? Answer option A Kangeyam. வாங்கல் நகரில் இருந்த தென்னை மரங்கள் எல்லாமே அழிஞ்சிருச்சு. தொண்டைமான் நாட்டில் மரங்கள் எல்லாமே சேதமடைஞ்சிருச்சு. கள்ளப்ப நாயக்கன்பட்டி, தெத்துக்காடு கள்ளப்ப நாயக்கன்பட்டி பகுதியில் இருந்த ஆடு மாடுகள் எல்லாமே இறந்துருச்சுன்னு சொல்லியிருப்பாங்க இந்த பாடலில். 12வது கேள்வி, பரம்பிக்குளம் ஆனைமலை போன்ற பகுதியில் டேஸ் என்னும் பழங்குடியினர் வாழ்ந்து வருகின்றனர். பரம்பிக்குளம் ஆனைமலை போன்ற பகுதியில் டேஸ் என்னும் பழங்குடியினர் வாழ்ந்து வருகின்றனர். ஆன்சர் ஆப்ஷன் டி காடர்கள். காடர்கள் வந்து பார்த்தீங்கன்னா மிகச்சிறிய பழங்குடியின சமூகத்தை சேர்ந்தவங்க. இவங்க பேசக்கூடிய மொழியை ஆள் அளப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. 13வது கேள்வி, புகழாலும் பழியாலும் அறியப்படுவது எது? புகழாலும் பழியாலும் அறியப்படுவது எது? ஆன்சர் ஆப்ஷன் சி நடுவு நிலைமை. 14வது கேள்வி, வேலி என்ற ஆங்கில சொல்லுக்கு இணையான தமிழ்ச்சொல் காண்க. வேலி என்ற ஆங்கில சொல்லுக்கு இணையான தமிழ்ச்சொல் காண்க. ஆன்சர் ஆப்ஷன் பி பள்ளத்தாக்கு. சமவெளி அப்படின்னா பிளெயின். பழங்குடியினர் ட்ரைப்ஸு. சிறுத்தை லெப்பார்டு. 15வது கேள்வி, பின்வருவனவற்றுள் ஏவல் வினைமுற்று சொல் எது? பின்வருவனவற்றுள் ஏவல் வினைமுற்று சொல் எது? ஆன்சர் ஆப்ஷன் பி ஓடு. மீதி இருக்கக்கூடிய இந்த செல்க, வாழ்க, வாழிய இந்த மூன்றுமே வியங்கோள் வினைமுற்று. 16வது கேள்வி, காங்கேய நாடு கொங்கு மண்டலத்தின் டேஸ் நாடுகளுள் ஒன்று. காங்கேய நாடு கொங்கு மண்டலத்தின் டேஸ் நாடுகளுள் ஒன்று. ஆன்சர் ஆப்ஷன் டி 24. 17வது கேள்வி, வாணிதாசனின் இயற்பெயர் என்ன? வாணிதாசனின் இயற்பெயர் என்ன? ஆன்சர் ஆப்ஷன் சி அரங்கசாமி என்ற எத்திராசலு. வாணிதாசன் வந்து பார்த்தீங்கன்னா பாரதிதாசனினுடைய மாணவர். வாணிதாசன் தமிழ், தெலுங்கு, ஆங்கிலம், பிரெஞ்சு மொழிகளில் வல்லவராக இருந்திருக்காங்க. 18வது கேள்வி, யார் காடர்களின் கதைகளை தொகுத்துள்ளனர்? யார் காடர்களின் கதைகளை தொகுத்துள்ளனர்? Answer option D ANC. Mani Chandy, Madhuri Ramesh இவங்க ரெண்டு பேருமே காடர்களின் கதைகளை தொகுத்திருக்காங்க. 19வது கேள்வி, விண்ணம் என்ற சொல்லின் பொருள் என்ன? விண்ணம் என்ற சொல்லின் பொருள் என்ன? ஆன்சர் ஆப்ஷன் பி சேதம். முகில் என்ற சொல்லின் பொருள் மேகம். சேகரம் என்ற சொல்லின் பொருள் கூட்டம். காலன் என்ற சொல்லின் பொருள் யமன்.
20வது கேள்வி, உலக ஓசோன் நாள் எப்போது கடைபிடிக்கப்படுகிறது? உலக ஓசோன் நாள் எப்போது கடைபிடிக்கப்படுகிறது? ஆன்சர் ஆப்ஷன் பி செப்டம்பர் 16. பிப்ரவரி 2 வந்து பார்த்தீங்கன்னா உலக ஈரநில நாள். 21வது கேள்வி, ஒரு செயலை செய்யுமாறு ஏவும் வினைமுற்று டேஸ் எனப்படும். ஒரு செயலை செய்யுமாறு ஏவும் வினைமுற்று டேஸ் எனப்படும். ஆன்சர் ஆப்ஷன் ஏ ஏவல் வினைமுற்று. ஏவல் வினைமுற்று பார்த்தீங்கன்னா ஒருமை பன்மை என்ற ரெண்டு வகையிலுமே வரும். வியங்கோள் வினைமுற்று வாழ்த்துதல், வைதல், விதித்தல், வேண்டல் ஆகிய பொருள்களில் வரும். 22வது கேள்வி, கோணக்காத்து பாடலில் புலவர் எந்த கடவுளை காக்குமாறு வேண்டுகிறார்? கோணக்காத்து பாடலில் புலவர் எந்த கடவுளை காக்குமாறு வேண்டுகிறார்? Answer option C Murugan. 23வது கேள்வி, கொடிமுல்லை என்ற நூலின் ஆசிரியர் யார்? கொடிமுல்லை என்ற நூலின் ஆசிரியர் யார்? Answer option A Vanidasan. வாணிதாசனினுடைய மற்ற நூல்கள் பார்த்தீங்கன்னா தமிழச்சி, தொடுவானம், எழிலோவியம், குழந்தை இலக்கியம். 24வது கேள்வி, சுகுவாமிஷ் பழங்குடியினர் அமெரிக்காவில் எங்கு வாழ்ந்தனர்? சுகுவாமிஷ் பழங்குடியினர் அமெரிக்காவில் எங்கு வாழ்ந்தனர்? Answer option C Puget Sound. இந்த சுகுவாமிஷ் பழங்குடியினர் இவங்களினுடைய தலைவர் பார்த்தீங்கன்னா சியாட்டல். 25வது கேள்வி, அறத்துப்பால் எத்தனை இயல்களை கொண்டது? அறத்துப்பால் எத்தனை இயல்களை கொண்டது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ 4 இயல்களை கொண்டது. பொருட்பால் 3 இயல்களை கொண்டது. இன்பத்துப்பால் 2 இயல்களை கொண்டது. 26வது கேள்வி, காடர்களின் கதைகளை யானையோடு பேசுதல் என்னும் தலைப்பில் தமிழாக்கம் செய்தவர் யார்? காடர்களின் கதைகளை யானையோடு பேசுதல் என்னும் தலைப்பில் தமிழாக்கம் செய்தவர் யார்? ஆன்சர் ஆப்ஷன் டி வா கீதா. 27வது கேள்வி, உவகை, அழுகை, அவலம், அச்சம், வியப்பு முதலான உணர்ச்சிகளை உணர்த்தும் தொடர் டேஸ் எனப்படும். உவகை, அழுகை, அவலம், அச்சம், வியப்பு முதலான உணர்ச்சிகளை உணர்த்தும் தொடர் டேஸ் எனப்படும். ஆன்சர் ஆப்ஷன் பி உணர்ச்சி தொடர். ஒரு செய்தியை தெளிவாக சொல்லக்கூடிய தொடர் செய்தி தொடர். ஒரு கேள்வியாக வந்து கேட்கக்கூடியது வினா தொடர். விளைவு தொடர் வந்து பார்த்தீங்கன்னா ஏவல், வேண்டுதல், வாழ்த்துதல், வைதல் இந்த பொருள்களில் வரும். 28வது கேள்வி, திருக்குறளின் பெருமையை உணர்த்தும் நூல் எது? திருக்குறளின் பெருமையை உணர்த்தும் நூல் எது? ஆன்சர் ஆப்ஷன் சி திருவள்ளுவ மாலை.
29வது கேள்வி, வியங்கோள் வினைமுற்று டேஸை காட்டும். வியங்கோள் வினைமுற்று டேஸை காட்டும். ஆன்சர் ஆப்ஷன் டி அனைத்தும் சரி. இருதிணை ஐம்பால் மூவிடத்தையும் காட்டும். இருதிணை அப்படிங்கிறது உயர்திணை அக்ரிணை. ஐம்பால்னா ஆண்பால் பெண்பால் பலர்பால் பலவின்பால் ஒன்றன்பால். மூவிடம் என்பது தன்மை முன்னிலை படர்க்கை, இந்த மூன்றையுமே வந்து காட்டும். 30வது கேள்வி, தற்கால வழக்கில் இல்லாத வியங்கோள் வினைமுற்று விகுதிகள் எவை? தற்கால வழக்கில் இல்லாத வியங்கோள் வினைமுற்று விகுதிகள் எவை? ஆன்சர் ஆப்ஷன் பி இயர் அல். வியங்கோள் வினைமுற்று விகுதிகள்னா கா, இய, இயர், அல் இந்த நான்குமே வியங்கோள் வினைமுற்று விகுதிகள். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த இயர் அல் இந்த ரெண்டுமே வழக்கத்தில் வந்து இல்லை, இலக்கிய வழக்கில் மட்டும்தான் இருக்குது. நெக்ஸ்ட் வீடியோவில் ஒரு 30 கொஷின்ஸ் பார்க்கலாம். Thank you.